அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தமிழ் புத்தாண்டு விகாரி வருடம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி my life TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த ஐம்பத்தி ஆறு பலன்கள் மூலமாக நம்மளுடைய சேனலுடைய க்ரோத்தும் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. அதே மாதிரி நம்மக்கிட்ட ரெமடிஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க அத்தனை பேருக்குமே ரெமடிஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குது அப்படின்னா, சார் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரோம், கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கிறதா வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் பெனிஃபிட் அடையாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த நான் சொன்ன விஷயங்களை தொடர்ந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மைகள் உண்டு. சரி, இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் இந்த வீடு கட்டுறதுக்கான யோகம். முதல்ல வந்து இந்த வீடு யோகம் அப்படின்றத பற்றி பேசிடலாம். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவம் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அதாவது லக்னத்துக்கு நான்காம் இடமும் ராசிக்கு நான்காம் இடமும், இதை வச்சுதான் வந்து ஒருத்தருக்கு வீடு அமையுமா அமையாதா அப்படின்றத வந்து நம்ம சொல்ல முடியும். சிலருக்கு சொந்த வீடு யோகம் இருக்கும், ஆனால் வந்து அந்த தசாபுக்தியில அவங்க வந்து அதுக்கான முயற்சி செய்யாத போது கண்டிப்பாக அவங்களுக்கு வீடு அமையாது, சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த நாலாம் அதிபதியுடைய தசா, நாலாம் அதிபதியுடைய புக்தி நடக்குமே ஆனால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வீடு கட்ட முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வீடு கட்டிட முடியும். அந்த தசா புக்தி வந்து பார்த்தீங்கன்னா முடியும் பொழுது கண்டிப்பாக நம்மளால் வந்து கட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து குறையும். அதே நேரத்தில் கோச்சார கிரகங்கள் வந்து சில நேரங்களில் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த நான்காம் வீட்டு பார்வை அல்லது நான்காம் வீட்டில் வந்து சுப கிரகங்கள் வந்து கோச்சார கிரகங்களாக வரும் பொழுது நமக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான யோகமும் உண்டு அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் இருக்கு. அதன் அடிப்படையாக வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு விகாரி வருடம். இந்த விகாரி வருடம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை தரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல முதலாவதாக வந்து பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்கள், ரிஷப ராசி ரிஷப லக்னம், ராசி லக்னம், இந்த ராசியில இந்த லக்னத்துல இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கு. அக்டோபருக்கு அப்புறம் முயற்சி பண்ண பண்ண இவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான யோகம் கண்டிப்பா உண்டு. அடுத்தபடியா வந்து பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த வீடு கட்டுறதுக்கான யோகம் வந்து சிறப்பாகவே இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல. அடுத்தபடியா கன்னி ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்களுக்கும் வீடு கட்டுறதுக்கான யோகம். கன்னி ராசி கன்னி லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், துலாம் ராசி துலாம் லக்னம், அடுத்தபடியா மீன ராசி மீன லக்னக்காரர்கள். இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்குமே வீடு கட்டுறதுக்கான யோகம் இந்த வருடம் இருக்கு. வீடு கட்டலாம், இல்லைன்னா கட்டிய வீடை வந்து வாங்குறதுக்கான யோகமும் இவங்களுக்கு வந்து பிரகாசமா இருக்கு. உங்களுடைய ஜாதகத்திலையும் தசாபுக்தி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற்போல் நீங்க வந்து வாங்குங்க. இந்த வருடம் வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான யோகம் பிரகாசமா இருக்கு, சரிங்களா? இல்லை மனை வாங்குறதுனாலும் மனை வாங்குங்க, ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு சேவிங் போல இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.